தலைவரே சொல்லியிருக்காரு, நல்லவனாக நடிக்கிறதா இருந்தால் நியாயம் தர்மம் அந்த மாதிரி இருக்கும், கெட்டவனுக்குன்னா அப்படி எல்லை எதுவுமே இல்லை, என்ன வேணாலும் நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம், அந்த கேரக்டர் எப்படினாலும் இம்ப்ரூவைஸ் பண்ணலாம். சினிமானா ஒரு கதை எடுத்து முடிச்சிருவாங்க. சீரியலில் வந்து ஒரு லிபர்ட்டி என்ன இருக்குன்னா, அந்த ஒரு மாதம் எப்படி ரசித்தாங்க எல்லா யங்ஸ்டர்ஸ்க்குமே, சினிமாவுக்குள்ளன்னு இல்லை, ஜெயிக்கணும்னு நினைக்கிற எல்லா யங்ஸ்டர்ஸ்க்குமே ரஜினி சாரோடைய ஒரு சாயல் இருக்கும். தமிழ்நாடுனா தலைவரோட அடையாளம் இல்லாமல் இல்லை, ரஜினி சாரோட அடையாளம் இல்லாமல் எப்படி இட்லி தோசை கோயில்னு சொல்கிறாங்களோ, தமிழுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குல்ல. அப்போ நீங்கள் நார்த் இந்தியாவில் இல்லை ஃபாரினில் தமிழை வந்து தமிழ்நாடை வந்து ரெப்ரசன்ட் பண்ணும்போது தலைவர் வச்சு ரெப்ரசன்ட் பண்ணுறாங்களே, நம்ம மனசில் பட்டதை சொல்கிறோம். Jailer, Leo box office success எது பெஸ்ட்டுன்னு சொல்கிறோம். அது ஏமா அதுவும் நான் சொல்லுவேன், இது என்னுடைய பர்சனல் வியூ தான் சொல்லுவேன். அதுக்கு அவங்க ஃபீல் பண்ணி திட்டினான்னு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு நே நேரில் பார்க்க நினைப்பேன், ஒரு ஃபியூச்சரில் தலைவரை பார்க்கும்போது ஆ நான் உங்கள் வீடியோலாம் பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன் நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்லாம் யோசித்து பார்ப்பேன். மேக்னாவை சரஸ்வதி வந்து போயிட்டு கழுத்தை பிடிக்கிற மாதிரி ப்ரொமோ யூடியூப்பில் வரும்போது கீழே கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களே போட்டாங்க, அடுத்து என்ன மேக்னா சத்துருவா அந்த பழியை தூக்கி சரஸ்வதி மேலே போட போய் நானே பார்த்தேன். கண்ணா நல்லவங்களை ஆண்டவன் நிறையா சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான். கெட்டவங்களுக்கு நிறைய கொடுப்பான், ஆனால் கடைசியில் கை விட்டுருவான்.
வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
முதல் கேள்வியே எனக்கு கேட்க தோணுது என்னென்னா, ஒரு சூப்பரான கேரக்டர் வந்து இப்படி அசால்ட்டாக போட்டு தள்ளிட்டீங்களே, ஏன் அந்த வெறி உங்களுக்கு?
அது என் கையில் இல்லையே, கதை எழுதுறாங்க, அது அவங்க பார்த்து பண்ணுறது தான் இல்லையா?
இல்லை
திரைக்கதையில் ட்விஸ்ட்லாம் வைக்கணும்ல. நீங்கள் கேட்குறத வந்து ThamizhumSaraswathiyum சீரியலில் கேட்குறீங்க, மேகனா கதாபாத்திரம்.
இல்லை கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
ஆ அது நம்ம கையில் எதுவும் இல்லை, அவங்க ஒன்று ஃபார்ம் பண்ணி கொண்டு போகிறாங்க. இதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வரும்னு நினைக்கிறேன்.
ஏன்னா அந்த டைம் வந்து அந்த அவங்களோட எபிசோட் வரைக்கும் வந்து அவங்க வந்து இந்த இறக்குற முன்னாடி வரைக்கும் எபிசோட் வந்து கொஞ்சம் டிஆர்பி நல்லாவே இருந்திருக்குன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. நீங்கள் கேள்விப்பட்டீங்களா என்னன்னு தெரியல.
அது
நிறைய பேர் வீட்டில் வந்து அந்த சீரியல் வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. நானும் பார்த்துருக்கேன். இன்னும் சொல்ல போனால் நான் சீரியலே பார்க்க மாட்டேன். என்னையே வந்து சீரியல் பார்க்க வச்ச அளவுக்கு ஒரு நாடகம் இருந்திருக்குன்னா அது லேட்டஸ்ட்டாக இந்த சீரியலில் சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பார்க்க வச்சிருக்கு.
ஓ thank you thank you.
உங்கள் கேரக்டராக இருக்கட்டும், ஒரு அர்ஜுன்ற ஒரு கேரக்டராக இருக்கட்டும், அந்த மேக்னான்ற கேரக்டர், இதெல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு கேரக்டராக அமைஞ்சிருக்கு. எப்படி வந்து நீங்கள் இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்தீங்க?
அது இல்லை, நம்ம ஸ்கூல் படிக்கும்போது இருந்தே அந்த கல்ச்சரில் தான் ஆர்வம் அதிகமாக இருந்துச்சு. நான் காலேஜ் பண்ணும்போதே கொஞ்சம் கேட்ரிங் தான் போனேன், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட். அப்படி பார்த்தாலும் நான் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டில் என் டிபார்ட்மெண்ட்டுக்கு உண்டானது நான் படிக்கலை, கல்ச்சர்ஸ் தான் அதிகமாக, ட்ராமா போடுறது, ஆர்ட் ஒர்க்கு, ஐ மீன் எல்லாமே அந்த தான் பண்ணிகிட்டு இருப்பேன். மூணு வருஷம் அதான் பண்ணேன். ஸோ அது தானாக வந்துச்சு. பட் சென்னைக்கு வந்து நீ அது எங்கே எது எங்கே இருக்குன்னு உண்மையே தெரியாது, அப்படி தானாக அமைஞ்சது தான். ஃபஸ்ட்டு ஆர்ஜே, விஜே, அப்புறம் சினிமா, அப்படி டைரக்ஷன் அப்படி போயிட்டுருக்கு. அப்புறம் இப்போ சீரியல் ThamizhumSaraswathiyum.
இல்லை Pop Suresh அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் பெரிய பாப் சிங்கரா ஒருவேளை?
சத்தியமாக இல்லை, அதான் ஒரு ஷோ பண்ணேன் நான் ஸ்டார்டிங்கில் விஜேவாக இருக்கும்போது, ஒரு பாப்கார்ன் ஒரு காமெடி ஷோ. ஸோ அப்போ ஐ மீன் நேம் வந்து பாப் பாப் சுரேஷ்னு அவங்க சேனலாக அவங்க வித்தியாசமாக இருக்குன்னு வச்சுட்டாங்க. ஏன்னா அந்த பாப்கார்ன் ஷோ என்னோடய ஷோங்கிறதுனால அப்படி வச்சுட்டாங்க.
அது அப்படியே வந்துகிட்டே இருக்கக்கூடாது.
தொடர்ந்து வந்து சீரியலில் வந்து இந்த நெகட்டிவ் ரோல் இதை ரொம்ப நீங்கள் உண்மையிலே விரும்புறீங்களா அந்த நெகட்டிவ் ரோல் பண்ணுறதுக்கு?
கண்டிப்பாங்க. ஏன்னா நெகட்டிவ் அண்ட் காமெடி தான் நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஒரு எல்லையே கிடையாது. தலைவரே சொல்லியிருக்காரு, நல்லவனாக நடிக்கிறதா இருந்தால் நியாயம் தர்மம் அந்த மாதிரி இருக்கும். கெட்டவனுக்குன்னா அப்படி எல்லை எதுவுமே இல்லை. என்ன வேணாலும் நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். அந்த கேரக்டர் எப்படினாலும் இம்ப்ரூவைஸ் பண்ணலாம். காட்ஸ் கிரேஸ் எனக்கு வந்து ரெண்டுமே சேர்ந்து கிடச்சிருக்கு. கெட்டவன் அதுலேயே ஒரு காமெடி கலந்த கெட்டவன். நான் இயக்குனர் குமரன் சார் வந்து சொல்லும்போதே சொன்னார், எம் ஆர் ராதா சார் மாதிரி ஒரு கேரக்டர், அப்படி ஒரு ரோல் இது அதான் அப்படின்னு சொல்லி அவர் நிறையா விஷயங்கள் இன்புட் கொடுத்தாரு. ஸோ அப்படி ரோல் கிடைக்கிறதே கஷ்டம். ஸோ நெகட்டிவ் ரோல் ரொம்ப பிடிச்சிருக்கு. இன்னும் கூட வித்தியாசம், இன்னும் சைக்கோ மாதிரிலாம் பண்ணணும்னு ஆசை.
இல்லை, நீங்கள் வந்து அந்த மேக்னா அப்படின்ற ஒரு கேரக்டரை வந்து நீங்கள் அந்த சீரியல்லேருந்து கொண்டுட்டீங்கன்னே சொல்லலாம். எப்படியாச்சும் வந்து ஃபீல் பண்ணீங்களா, ஐயோ நல்லா இருந்த கேரக்டராச்சே?
அப்போ என்ன கேள்வி கேட்குறது மேக்னாவுடைய ஃபேன், அதனால் அவர் தாங்கிக்க முடியல.
இல்லை இல்லை, மேக்னாவோட ஃபேன் கூட எடுத்துக்க பரவாயில்ல. நீங்கள் வந்து ஃபீல் பண்ணீங்களா சார்? டேரக்டர் சார்கிட்ட ஏதாச்சும் சொல்லியிருக்கீங்களா? இல்லை அர்ஜுன்ன்ற அந்த கேரக்டர்கிட்ட ஏதாச்சும் சொல்லியிருக்கீங்களா, ஏங்க நல்லா இருந்தாங்க கேரக்டரு, ஏங்க நம்ம கொண்டுட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்களா ஏதாச்சும்?
இல்லை, அது நம்ம கையில் இல்லை இல்லை. ஏன்னா சீரியலை பொறுத்த வரைக்கும் சேனலில் ஒரு விஷயம் பார்ப்பாங்க, டிஆர்பி மக்களுக்கு என்ன பிடிக்கும், ஒரு பெரிய டீம் இருக்கும். நெக்ஸ்ட்டு இப்போ சினிமானா ஒரு கதை எடுத்து முடிச்சிருவாங்க. சீரியலில் வந்து ஒரு லிபர்ட்டி என்ன இருக்குன்னா, அந்த ஒரு மாதம் எப்படி ரசித்தாங்க, ரிவ்யூஸ் பார்ப்பாங்க, டீம் பார்ப்பாங்க, நல்லா இருக்குது நல்லா இல்லை, அடுத்த கதை எப்படி கொண்டு போகலாம், ஒரு ட்ராக்கை வந்து எந்த அளவுக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். ஸோ ஒருவேளை நீங்கள் சொன்ன மாதிரி மேக்னாவுக்கு ஃபேன்ஸ் இருக்கலாம், நல்லா நடிச்சிருக்காங்க, உண்மையில நல்லா நடிச்சிருக்காங்க. பட் அதை எந்த அளவுக்கு கொண்டு போகணுங்கிறது அவங்க முடிவு பண்ணுறது தான். அது அது ஓரளவுக்கு செட் ஆகலைன்னா அதை முடிச்சு தான் தீருவாங்க. ஸோ டிசிஷன் முழுக்க அவங்க தான், இயக்குனர் அப்புறம் ஐ மீன் சேனலில் இருக்க டீம், இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற முடிவு தான். அப்புறம் ரைட்டர் ரைட்டரும் இருப்பான் தான் நினைக்கிறேன். இந்த மூணு பேரும் இந்த மூணு குழுவும் சேர்ந்து முடிவு பண்ணுறது தான்.
நீங்கள் பர்சனலாக வந்து ஒரு விஷயத்த சொன்னீங்க, தலைவரே சொல்லியிருக்காரு அப்படின்ற மாதிரி. இங்கே தான் வந்து ஒரு கேள்வியே கேட்க தோணுது. நீங்கள் தொடர்ந்து வந்து உங்களுடைய எக்ஸ்தல பதிவாக இருக்கட்டும், ஒரு யூடியூப் சேனலாக இருக்கட்டும், தலைவருக்கு சாதகமாகவே வந்து வீடியோஸ் போட்டுட்ருக்கீங்க. அதனால் வந்து நிறைய எதிர்ப்பலைகளும் வந்துட்டுருக்கு. நம்ம அதை வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஏன் தலைவர் மேலே இந்த ஈர்ப்பு? இல்லை சின்ன வயசுலேருந்தே நீங்கள் வந்து பெரிய ரஜினி வெறியர்னு சொல்லலாமா?
இல்லைங்க, ஈர்ப்பு வந்து கண்டிப்பாக இப்போ எல்லா யங்ஸ்டர்ஸ்க்குமே சினிமாவுக்குள்ளன்னு இல்லை, ஜெயிக்கணும்னு நினைக்கிற எல்லா யங்ஸ்டர்ஸ்க்குமே ரஜினி சாரோடைய ஒரு சாயல் இருக்கும். ஏன்னா எங்கேயோ சம்மந்தமே இல்லைங்க அவர் கெரியர்லாம். நான் தலைவர் மட்டும் இல்லை, தலைவராக இருக்கட்டும், நார்த்து நார்த்தில் வந்து ஷாருக் கானாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் ஜிம் கர்ரி, இவங்கெல்லாம் எங்கேயோ அவங்க லைஃப் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ரொம்ப டாமினேட் பண்ணக்கூடிய ஒரு சினிமாங்கிற உலகத்துக்குள்ளே வந்து அவங்க நம்பர் ஒன்னாக வந்தவங்க இல்லை. ஸோ அந்த தாக்கம் இருக்கும். தலைவர் நம்ம அப்படி நம்ம ஊர் மாதிரி அவரை ஃபீல் ஆகும். முதல்ல அவருடைய நிறமாக இருக்கட்டும், பேச ஒரு ஈர்ப்பு நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையே. கண்டிப்பாக நடிகனாக நடிகனாக நினச்சி நடிகனானு நினச்சிட்டு இருக்க எல்லாருமா இருக்கட்டும், இல்லை சினிமாக்குள்ளே இருக்க எல்லாருக்குமே தலைவருடைய பாதிப்பு இருக்கும். ஸோ அது அப்படியே வந்துருச்சு. இப்போ நீங்கள் நீங்களே சொல்லுங்கள், தமிழ்நாடுனா தலைவரோட அடையாளம் இல்லாமல் இல்லை, ரஜினி சாரோட அடையாளம் இல்லாமல் எப்படி இட்லி தோசை கோயில்னு சொல்கிறாங்களோ, தமிழுக்குன்னு ஒரு அடையாளம் இருக்குல்ல. அப்போ நீங்கள் நார்த் இந்தியாவில் இல்லை ஃபாரினில் தமிழை வந்து தமிழ்நாடை வந்து ரெப்ரசன்ட் பண்ணும்போது தலைவர் வச்சு ரெப்ரசன்ட் பண்ணுறாங்களே.
அதுக்கு சொல்கிறேன். அப்புறம் நீங்கள் இன்னொரு கேள்வி கேட்டீங்க, ஏன் தலைவரோட வீடியோ போடுறீங்க அப்படின்னா, ஆக்சுவலாக நம்ம ஊரில் ரஜினி சாரை பற்றி நல்ல விஷயமா பேசுகிற பத்திரிகைகள் பெருசாக இல்லை நான் பார்த்த வரைக்கும். நான் நைன்டிஸ்லேருந்தே பார்த்தீங்கன்னா கமல் சாருக்கு இருக்கிற சப்போர்ட் ரஜினி சாருக்கு இருந்தது இல்லை பத்திரிகையில். நான் கமல் சார் தப்பாக சொல்லல, ரஜினி சாரை வந்து எப்பயுமே கிரிட்டிசைஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. அது அப்போ இருந்தே எயிட்டிஸ்லேருந்தே அப்படி தான் இருக்குது. அப்போ நான் நினச்சேன், ஓகே அவரை பற்றி நல்ல விஷயம் சொல்லலாமேன்னு சொல்லி. யூடியூப்லேயும் அதுதான். இப்போ நிறைய பேர் உள்ளே வந்துட்டாங்க சோஷியல் மீடியாக்குள்ளே. நான் அப்போது ஓகே ரஜினி சாரை பற்றி நல்ல விஷயம் போடுவோன்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணேன்.
இல்லை, பெரும்பாலும் வந்து ஒரு பர்சனலாக ஒரு விஷயம் கேட்கலாம். என்னென்னா, அந்த லியோ டைமில் வந்து உங்களை கடுமையான விமர்சனங்களை வந்து விஜய் ரசிகர்கள் வந்து பண்ணியிருந்தாங்க சமூகத்தில். நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய விமர்சனங்கள், நிறைய ட்ரோல்கள், நிறைய கொச்சையான வார்த்தைகள் இதெல்லாம் இப்போ யூஸ் பண்ணி விஜய் ரசிகர்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. நீங்கள் எந்த இடத்துலையும் வந்து விஜயை பர்சனலாக அட்டாக் பண்ணி பேசவே இல்லை. நீங்கள் படத்தோடைய விஷயங்களையும் படம் வந்து இது பொய்யான விஷயங்களை பரப்பாதீங்கன்னு தான் சொல்லியிருந்தீங்க தவிர பர்சனலாக விஜய் அவர்கள் மீது எந்த தாக்கத்தையும் நீங்கள் முன்வைக்கல. ஆனால் அப்படி இருக்கும்போது ரசிகர்களுக்கு ஏன் இந்த கோபம் உங்கள் மேலே?
அது இல்லை, அது ஃபேன்ஸ் ஃபைட் தான். ஃபேன்ஸ் அவங்களுடைய, நான் நான் என்னோடய சேனலில் பேசும்போது சொல்லுவேன், இம்மெச்சூர் ஃபேன்ஸ் வந்து முக்கியமாக ட்விட்டரில் எக்ஸ் தளத்தில் வந்து ரொம்ப பர்சனலாக அட்டாக் பண்ணுறது, அவங்கள ரொம்ப அட்டாக் பண்ணி அவங்கள வீக் பண்ணணும்னு வீக்காக ஃபீல் பண்ண ட்ரை பண்ண வைப்பாங்க, ட்ரை பண்ணுவாங்க ரொம்ப தப்பான வார்த்தைகள் பேசி. அது பேசுகிறவங்க பேசிட்டு போகிறாங்க, நான் கண்டுக்கிறது இல்லை, அவ்வளோதான். நம்ம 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 மனசில் பட்டதை சொல்கிறோம். Jailer, Leo box office success எது பெஸ்ட்டுன்னு சொல்கிறோம். அது ஏமா அதுவும் நான் சொல்லுவேன், இது என்னுடைய பர்சனல் வியூ தான் சொல்லுவேன். அதுக்கு அவங்க ஃபீல் பண்ணி திட்டினாங்கன்னு நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. பட் விஜய் சார் எனக்கு பிடிக்கும் கண்டிப்பாக. விஜய் சாரை பிடிக்கலன்னு அப்படி பர்சனலாக நான் இது வரைக்கும் சொன்னதில்லை, அது சொல்லவும் முடியாது. எப்படி ரஜினி சார் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினா வளர்ந்து வரும்போது விஜய் சாராக இருக்கட்டும், அஜித் சாராக இருக்கட்டும், அவங்க எல்லாம் பார்த்தா நம்ம வளர்ந்தோம். ஸோ விஜய் சார் பிடிக்கலன்னு இல்லை, பட் ஒரு படம் பற்றி பேசும்போது படத்துக்கான பாக்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட்டு இல்லை என்னோட பர்சனல் ரிவ்யூ சொல்கிறேன், அவ்வளோதான். அதுக்கு அவங்க எனக்கு தெரிஞ்சு இனிமேல் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த கட்சியெலாம் ஆரம்பிச்சிட்டாங்க, அவங்களும் கொஞ்சம் இன்னும் இன்னும் பெட்டராக, ஐ மீன் எப்படி சொன்னால் மெச்சூர்டாக பிஹேவ் பண்ணு அவங்களே போட்டுட்ருக்காங்க. இனிமேல் நாங்கள் யார் கூட சண்டைலாம் போட மாட்டோம்னு சொல்லி. சரி, எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறம் ரொம்ப ஆபாசமான வார்த்தையெல்லாம் பேச மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, நீங்களே சொல்லிட்டீங்க வந்து விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சிட்டாருன்ட்டு. எப்படி பார்க்குறீங்க? அரசியலுக்கு உண்டான முழு தகுதி வந்து விஜய் அவர்கள்கிட்ட இருக்குன்னு எடுத்துக்க முடியுமா? அதுக்கு உண்டான அனுபவமும் வயதும் வந்துடுச்சு எடுத்துக்க முடியுமா? இல்லை ரசிகர்களின் தூண்டுதனால வராருன்னு எடுத்துக்க முடியுமா? இல்லை அவருக்கே வந்து ஒரு தனிப்பட்ட விருப்பம் இருந்ததுன்னு எடுத்துக்க முடியுமா?
இல்லை, இது என்னென்னா சார், ஆக்சுவலி அவருக்கு வந்து அவருடைய கெரியர் பீக் தி பெஸ்ட்னா இந்த ஸ்டேஜ் எல்லாருக்குமே இருக்கு இல்லையா. கமல் சாருக்கு வந்து இந்தியன் வரும்போது அவர் பீக்கில் இருந்தார், டாப் மோஸ்டில் இருந்தார். ரஜினி சாருக்கு வந்து அவருடைய பீக்குன்னா அண்ணாமலையிலிருந்து படையப்பா வரைக்கும், அதுக்கப்புறம் பிரேக் எடுத்துக்கிட்டார், மறுபடியும் இந்த பீக்கு வந்தார்.
தி பீக் உச்சத்தில் இருக்கார்ல, அந்த மாதிரி இப்போ விஜய் சார் இருக்கார். இதுக்கப்புறம் அவருக்கு சினிமாலேயே ஹையஸ்ட்டு போக முடியும், இன்னும் உயர போக முடியுமானா எனக்கு தெரிஞ்சு இல்லை, அது அவரே ஒத்துப்பார். இதுதான் பீக். அப்போது இதுக்கப்புறம் அடுத்த துறை என்னன்னு சொன்னோன்னா சி சினிமா விட்டுட்டு அரசியல் தான். அதுக்குள்ளே வரணும். இந்த பீக்கில் இருக்கும்போதே போகலான்னு நினைக்கிறேன். அது இது ஒன்று தான் காரணமாக இருக்கும். ப்ளஸ் சந்திரசேகர் சார் ஸ்டார்டிங்லேருந்தே சொல்லியிருக்காரு, நான் ஆரம்பத்துலேருந்து விஜய்க்கு வந்து இது நான் சொல்லிகிட்டே இருப்பேன், நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு வந்து பாலிடிக்ஸ் தான், இத்தனை குடும்பத்தோட வீட்டில் வந்து உன்னோட ஃபோட்டோ இருக்கணும்லாம் சொல்லியிருக்காரு. விஜய் சார் ஸ்டார்டிங்லேருந்து அந்த எண்ணம் இருந்திருக்கு. பத்து வருஷத்துக்கு முன்னாடியே நிறைய தலைவர்களை போய் அவரே வாலண்டியராக பார்த்தாரு, நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அவருக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு. நடுவில் அவர் இல்லைன்னு சொன்னாலும் இருந்துச்சு. இப்போ வராரு, அவ்வளோதான். தெரிஞ்சது ஃபேன்ஸ் தூண்டுதல் அப்படின்னா இல்லை, அவருக்கே அந்த தாட் இருக்குது, அவ்வளோதான்.
நீங்கள் வந்து படத்தில் வந்து நடிக்க விருப்பம் வந்திருக்கா? நம்ம வந்து நான் சீரியலில் வந்து இந்த அளவுக்கு கலக்கிட்டு இருக்கோமே ஒரு நெகட்டிவ் ரோலில், படத்துக்குள்ளே போனால் நமக்கு இன்னும் ஒரு நல்ல ஒரு பெரிய சான்ஸ் கிடைக்குமேன்னு யோசிச்சிருக்கீங்களா?
இல்லை, நான் ஸ்டார்டிங் படத்துலேருந்து தான் சீரியலுக்கு வந்தேன். ஆனால் படம் எனக்கு பெருசாக கை கொடுக்கல. நான் பண்ண படம் ஒன்று ரிலீஸ் ஆகாமல் போயிருக்கு, அப்படி ரிலீஸ் ஆனாலும் வெளியே தெரியாமல் போயிருக்கு. ஆனால் ஆனால் அந்த படத்தில் கிடையாத ஒரு ஃபேம் வந்து சின்ன திரைக்கு வந்ததுக்கப்புறம் கிடச்சிது. இப்போது சன், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்போது ThamizhumSaraswathiyum ஒரு டீசெண்டான பிளாட்ஃபார்ம் பண்ணி கொடுத்துருக்கு எனக்கு. நிறைய பேருக்கு தெரியுது, என்ன சொல்கிறேன்னு பழகுன மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் இதுக்கப்புறம் நான் ஒன்று பண்ணேன், லேபிள்னு ஒன்று பண்ணேன். அதாவது தமிழ் சரஸ்வதி சீரியலுக்கு வந்ததுக்கப்புறமா லேபிள் சீரிஸ் வந்து ஹாட் ஸ்டாரில் வந்துச்சு. அருண் ராஜா குமார் ராஜா அவரோட இயக்கத்தில் திரு ஜெய் அவர்கள் ஹீரோ நடித்த சீரீஸ் ஒரு அஞ்சு எபிசோடு வருவேன். அது ஒரு டீசெண்டான ஒரு மறுபடியும் ரீஎன்ட்ரி எனக்கு பெரிய திரையில். ஸோ இன்னொரு படமும் பண்ணியிருக்கேன், ஜீவா சாரோட ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருக்கேன். படம் அந்த படத்துக்கு இன்னும் பேர் வைக்கல. ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன், என்னுடைய நண்பர் தான் இயக்கியிருக்காரு. ஸோ அது இனிமேல் ரிலீஸ் ஆகும். ஸோ அந்த திரை பெரிய திரைக்கு போகிறதுக்கான முயற்சியும் பண்ணிட்டு தான் இருக்கேன். பட் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்குல்ல, விஜய் டிவி வந்து it's a way to சினிமாங்கிற மாதிரி. மற்ற சீரியல் நடித்தா சீரியல் ஆர்டிஸ்ட்னு சொல்லுவாங்க, விஜயில் அப்படி விஜய் விஜயிலேருந்து போனால் சொல்ல மாட்டாங்க. ஸோ சரியான ரூட்டில் போயிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன்.
இப்போ சமீபத்தில் உங்கள் சீரியல்லே வந்து ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு, நீங்கள் மாட்டிகிட்டு இருக்க அந்த கண்ணாடியோட அந்த எவிடன்ஸ்க்காக இப்போ அந்த நாடகத்தை யூஸ் பண்ண அதே கண்ணாடி தான் இப்போ போட்டிருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், அது கண்ணாடி தான் யூஸ் பண்ண போகிறோங்கும்போது எப்போவுமே ப்ராப்பர்ட்டி அது நம்ம ஓன் யூஸ் பண்ணுற கண்ணாடி எப்படி யூஸ் பண்ணுற பிரச்சனை இல்லை. இல்லை வேறு கண்ணாடினா கரெக்டாக அந்த ப்ராப்பர்ட்டி எடுத்து வைக்கணும் செய்யணும். இது நான் யூஸ் பண்ணுற கண்ணாடி அப்படி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு முதல்ல யூஸ் பண்ணுறது நான் பர்சனலாக யூஸ் பண்ணுறது கண்ணாடி தான்.
ஓ, இப்போ பர்சனலாக யூஸ் பண்ணுற கண்ணாடியே அப்படியே சீரியல்லையும் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம். அதில் சீரியல் எப்பவுமே ஒன்று சொல்லுவாங்க, நல்லா போயிட்டுருக்கும்போது இன்னொரு சீரியல் கமிட் ஆகணும்னு சொல்லிட்டு. பட் நீங்கள் சொன்னது தான் எனக்கு மைண்ட் இன்னொரு மைண்டில் வந்து சீரியலே இருந்துடக்கூடாது, சினிமா அப்படிங்கிற தாட் இருக்குதுனால நான் இப்போதைக்கு கமிட் ஆகலை. சினிமா பக்கம் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். பட் ஓகே, ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணி போகணுன்னு பார்க்குறேன், பார்க்கலாம்.
ஸோ இவ்வளோ விஷயங்கள் வந்து நீங்கள் பேசியிருக்கும் போது ரஜினி சாரோட காதுக்கு எப்பயாச்சும் போயிருக்கா நீங்கள் வந்து வீடியோ வந்து ரஜினி சாருக்காக பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி?
அது தெரியலைங்க எனக்கு. ஆக்சுவலி போகணுன்னு நான் போயிருக்கணும், அவர் பார்த்துருப்பாரா ஓ தெரியல. போயிருந்தால் ஹாப்பியாக இருக்கணும். பட் அவர் இன்னும் நேரில் பார்த்ததில்ல. அப்படி இது இந்த வீடியோ பார்த்து யாராவது ஸ்டெப் எடுத்து கூப்பிட்டு போயிட்டு ஒரு நே நேரில் பார்க்க நினைப்பேன். ஒரு ஃபியூச்சரில் தலைவரை பார்க்கும்போது ஆ நான் உங்கள் வீடியோலாம் பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன் நல்லா பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்லாம் யோசித்து பார்ப்பேன்.
சார், ரஜினி சார் மாதிரி நீங்கள் மிமிக்ரி பண்ணுவீங்களா சார்? உங்களை பார்க்கும்போது அப்படி தான் தோணுது. மிமிக்ரி பண்ணுவீங்களா?
ஆ பண்ணுவேன். நான் ஒரு
ஏதாவது ரஜினி சார் மாதிரி ஏதாச்சும் ஒரு ஃபேமஸான டைலாக் பேசி காட்டுங்க நம்ம நேயர்களுக்காக.
கண்ணா நல்லவங்களை ஆண்டவன் நிறையா சோதிப்பான், ஆனால் கைவிட மாட்டான். கெட்டவங்களுக்கு நிறையா கொடுப்பான், ஆனால் கடைசியில் கை விட்டுருவான்.
ஸோ உங்களுடைய ஃப்யூச்சர் பிளான் என்ன சார்? என்ன பண்ணலாம்னு ஐடியா வச்சுருக்கீங்க
அப்படின்னு ஒன்றும் இல்லைங்க. நம்ம நம்ம எப்படி சொல்லணும்னா, நம்ம போகிற பாதையில் எது எதெல்லாம் வருதோ அது வரும். ஐ மீன் கலைத்துறையில் அது வரும். அது ஒன்று சொல்லுவாங்க எப்பவுமே, கலைத்துறையில் வாய்ப்பு வரலன்னா வரவே வர வந்தால் ரெண்டு வாய்ப்பு வரும்னு சொல்லுவாங்க. எது முன்னாடி வருதோ அதை யூஸ் பண்ணிக்கணும். நான் டைரக்ஷனில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஆக்சுவலி அசோசியேட் டேரக்டராக ஒர்க் பண்ணியிருக்கேன், ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கேன், பைலட் ஃபிலிம் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு அந்த குழப்பம் எப்பயுமே இருக்கும், டைரக்ஷன்லேயே கான்சன்ட்ரேட் பண்ணலாமா, அதுக்கப்புறமா இல்லாட்டி நடிக்க நடிக்க நடிப்புலேயே போகலாமான்னு சொல்லிட்டு. பட் எல்லாத்தையும் தாண்டி தலைவர் சொன்ன மாதிரி ரிவார்ட் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவார்ல. ஸோ ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணி தான் போகணும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி பைலட் ஃபிலிம் பண்ணி அது மூலியமாக படம் டைரக்ட் பண்ணலான்னு ட்ரைம் போயிட்டுருக்கு. ஸோ ஒரு நல்ல ஒரு ஃபீச்சர் ஃபிலிம் டைரக்ட் பண்ணும் அப்படிங்கிற எய்ம் இருக்குது. பார்க்கலாம்.
சார்? பொதுவாக வந்து சீரியல் பார்க்கும்போது இந்த பொதுமக்களுடைய பார்வை எப்படி இருக்கும்னு தெரியுங்களா? உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கும்போது என்னன்னா, இங்கே உட்காந்து பார்க்குற ஆடியன்ஸே வந்து அதுக்கு உண்டான விடையை சொல்லிவிடுவாங்க. அதாவது ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போதோ இல்லை என்ன பண்ணும்போது, ஏன்பா இதை பண்ணாலே தெரிஞ்சிட போகுது, இது எதுக்குப்பா நீங்கள் சுற்றி வளைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்ற. இப்போ நானே வந்து இந்த சீரியல் பார்க்கும்போது நிறைய விஷயங்கள் சொல்லுவேன். என் மனைவி கிட்ட கூட சொல்லுவேன், ஏன் இதை பண்ணாலே தெரிஞ்சிட போகுது, இதுக்கு எதுக்கு வந்து ஒரு மூணு நாள் வரை இழுத்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு விஷயம் தோணும் போது இதெல்லாம் வந்து உங்கள் காதுக்கு எட்டு மாதிரிலாம் டைரக்டர் வந்து யோசிப்பாரா? இதை பார்க்குற பொதுமக்களே கண்டுபிடிச்சிருவாங்களே, இது எதுக்கு நம்ம இவ்வளோ இவ்வளோ எபிசோடு இழுக்கணும்?
இல்லை, கண்டிப்பாக யோசிப்பாங்க சார். கதைக்கு வந்து சீரியலை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய குழு இருப்பாங்க. அவங்க இது இதெல்லாம் மக்கள் ரசிச்சிருக்காங்க, இந்தந்த ஆர்டிஸ்ட் வரும்போது இந்த சீக்வன்ஸ் போகும்போது டிஆர்பி நல்லா வந்திருக்கு, வியூஸ் இந்தந்த இதுக்கெல்லாம் வந்து கமெண்ட்ஸ் ஜாஸ்தி வந்திருக்குன்னு சொல்லி அவங்க நிறைய ரிசர்ச் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அதை வச்சு அவங்க எழுதுவாங்க. அது ஒரு தான் மிகப்பெரிய ஒரு இது ஒர்க் ஆகிட்டு இருக்கு. கண்டிப்பாக டைரக்டராக இருக்கட்டும், அங்கே இருக்கிறவங்க கிரியேட்டிவ் டீம் ஒர்க் பண்ணுவாங்க. பட் நீங்கள் சொன்ன ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஒரு சில விஷயங்கள் வந்து அவங்க கணிச்சாலுமே ரசிச்சு ரசிப்பாங்க. மேக்னாவை சரஸ்வதி வந்து போயிட்டு கழுத்தை பிடிக்கிற மாதிரி ப்ரொமோ யூடியூப்பில் வரும்போது கீழே கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களே போட்டாங்க, அடுத்து என்ன மேக்னா சத்துருவா அந்த பழியை தூக்கி சரஸ்வதி மேலே போட போய் நானே பார்த்தேன் இது. ஆனால் எங்களுக்கு ஷூட் பண்ணிட்டாங்க, அந்த மாதிரி சொல்லிட்டாங்க மேக்னாங்கிற கதா கதாபாத்திரம் இறந்து போயிட போகுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் ரெண்டு வாரத்துக்கு முன்னாலே கமெண்ட்டில் போட்டாங்க. ஸோ அவங்க இப்போ அதான் பார்க்குற எல்லாருமே ஒரு இயக்குனர் பார்வையிலே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது ஒன்றும் பண்ண முடியாது. பட் அவங்க அது நடக்கும்போது அவங்க ஹாப்பியாகிடுவாங்கல்ல, ஏய் நான் சொன்ன மாதிரி நடந்துச்சு பார்த்தே அப்படின்னு சொல்லி
இல்லை, இதெல்லாம் டைரக்டர் வந்து யோசிப்பாரா? ஈஸியாக கண்டுபிடிச்சிடுறாங்களே ஆடியன்ஸ் அப்படின்ற மாதிரி யோசி யோசிச்சிருக்காரான்னு கேட்டேன்.
யோசிப்பாங்க. கண்டிப்பாக யோசிப்பாங்க. அவங்க யோ யோசிக்கக்கூடாதுன்னு சீன் வச்சாலும் அதையும் கண்டுபிடி கண்டுபிடிக்கிற வியூவர்ஸ் இருக்காங்களே, அப்போ ஒன்றும் பண்ண முடியாதுல்ல.
நீங்கள் சொல்கிற பாயிண்ட் ஆஃப்ல யோசிப்பாங்க, இப்படி பண்ணால் தெரிஞ்சிருமா அப்படின்னு சொல்லி நிறையா விஷயம் யோசிப்பாங்க. பட் ஸ்டில் வியூஸ் கண்டுபிடிச்சிருவாங்க. ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக இருக்காங்க இப்போ வியூஸ் எல்லாருமே.
வெளியில் போகும்போது பப்ளிக்காக பார்க்கும்போது நாடகத்துக்கு கூட நிறைய ஃபேன்ஸ் இருப்பாங்க. அவங்களாம் பார்க்கும்போது சொல்லுவாங்க, ஏய் நீ தானே அந்த கேரக்டரை கொன்ன, நீ தானே அது அப்படின்ற மாதிரி. ஒரு படத்தில் பார்க்கும்போது கூட சொல்லிப்பாங்க, ஒரு ந நல்ல ஒரு கேரக்டரை கொண்டு போது நான் நீ தானே அது அப்படின்ற மாதிரி. அந்த நடிகரோட பேர் கூட தெரியாது, ஆனால் பட் அது அந்த கேரக்டர் கொண்டது நீ தானே அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் உங்களை யாராச்சும் சொல்லியிருக்காங்களா வெளியில் எங்கேயாச்சும் போகும்போதோ இல்லை இது பண்ணி?
கதையை கெஸ் பண்ணி சொல்லுவாங்க, அடுத்து இதுதான் நடக்க போதா, இப்படி தான் பண்ண போகிறீங்களான்னு கேட்பாங்க. கதை கேட்பாங்க, அடுத்து இது என்ன ஆகும், தமிழ் வந்து ஜெயிலில் இருந்தால் வெளியே வந்துடுவாப்புல, ஏன் இப்படிலாம் டார்ச்சர் பண்ணுறீங்க, பாவங்க தமிழ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சீரியல் விஷயமாகவே தான் கேட்பாங்க. ஒன்று அடுத்து என்ன இதுதான் நடக்க போகுதுன்னு கெஸ் பண்ணி சொல்லுவாங்க, இல்லை நம்மகிட்ட என்னென்னு கேட்பாங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். நீங்கள் சொன்னது தான் ரிலேட் பண்ணி நிறையா விஷயங்கள் கேட்பாங்க.
ஸோ நீங்கள் வந்து யூடியூப்பில் பேசுறதுனால பர்சனலாக உங்களுக்கு ஏதாச்சும் எதிர்ப்பு வந்திருக்கா? உங்கள் சர்க்கிள்லேயே கூட இருந்து ஏதாச்சும் எதிர்ப்பு வந்திருக்கா?
இல்லை வந்து இல்லை அப்படி இல்லை அப்படி யோசித்து பார்த்தா, ஆமாம், என்னுடைய ஒரு இயக்குனர், ஒரு நண்பர் ஒருத்தர், அவர் வந்து விஜய் ஃபேன். அவருக்கு வந்து ரஜினி சார் அவ்வளோவா பிடிக்காது. நான் அந்த இயக்குனர் பேர் சொல்கிற நண்பர் தான் அவர். அவர் தலைவர் என்ன படம் பண்ணாலும் விமர்சனம் பண்ணுவார். காலா மாதிரி படம் பண்ணாலும் என்னங்க ரஜினி டச்சே இல்லை, கமர்ஷியலாகவே இல்லைன்பார். அப்படி டோட்டலாக இந்த பக்கம் ஜெயிலர் பண்ணாலும் அதையும் விமர்சனம் பண்ணக்கூடிய ஒரு ஆள். அவர் ஒரு தடவை சொன்னார், என்ன லியோ வந்து இப்படி சொல்லிட்டீங்க, உண்மைதான் ஜி, நான் கேள்விப்பட்டதான் சொல்ல, இல்லை தப்பாக ஒன்றும் சொல்ல அப்படின்னு நீங்கள் சொன்னதுன்னா அப்படி தான் வந்துச்சு. என்னோடய ஃப்ரெண்டு தான் அவர். அவர் விஜய் ஃபேனுங்கிறனால என்கிட்ட வழக்கமாக ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே சண்டை போடுவோம்ல, ஏன் அப்படி பேசுனீங்க விஜய், ஏங்க நீங்கள் சொல்கிறீங்கிறதுக்காக விஜய் விஜய் பிடிக்கலன்னு ஆயிராது. அதே சமயத்தில் லியோ வந்து பெரிய ஹிட்டு, ஜெயிலரை தாண்டி அந்த படம் ஓடிச்சுன்னு சொல்லவும் முடியாது. ஜெயிலரும் ஹிட்டு, லியோவும் ஹிட்டு, லியோ ஜெயிலரோட கம்மியாக ஹிட் ஆச்சுன்னு சொன்னேன் அவர்கிட்ட.
ஸோ உங்களோட நாடகத்தில் நடிக்கிற சக நடிகர்கள் உங்களுடைய நடிப்பை பார்த்து என்ன பாராட்டியிருக்காங்க?
ஏன் நான் காமெடி சீக்வன்ஸ் நடிக்கும்போது பாராட்டியிருக்காங்க. ஆல் ஆர்டிஸ்ட் காம்பினேஷன் இருந்துச்சு அந்த ஃபேமிலியில் எல்லோரும் இருக்கும்போது நடிக்கிற மாதிரி சீக்வன்ஸ்லாம் ஒரு ஒரு சீனில் வந்து ஆன் ஸ்பாட்டில் எல்லாம் கிளாப் பண்ணாங்க. அந்த இடத்துலேயே பாராட்டிடுவாங்க. அது நடி நடிகனுக்கு வந்து எப்பவுமே நல்லா நடிச்சிட்டா ஆன் ஸ்பாட்டில் எல்லாருமே ரெகக்னைஸ் பண்ணி சொல்லிடுவாங்க. ஈவன் லைட் மேன், லைட் ஆஃபீஸர்லேருந்து ஏடிஸ்லேருந்து எல்லாருமே சூப்பராக பண்ணீங்கன்னு சொல்லுவாங்க. அது ஒரு சில சமயங்கள் எனக்கு அந்த பாராட்டு கிடச்சிருக்கு. கோஸ்டார்ஸும் பாராட்டியிருக்காங்க.
சார், பொதுவாக தமிழ் சினிமா அந்த தொண்டு தொற்ற காலத்துலேருந்து இப்போ இந்த சீரியல் கலாச்சாரம், சினிமா கலாச்சாரம் எல்லாம் பெருகின பிறகு பொதுவாக தமிழ் சினிமாவில் மார்க்கெட் போன பிறகு சீரியலுக்கு வந்துடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு டாக் எப்பவுமே இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஏன் சீரியலில் புகழடைஞ்சு ஏன் யாராலையுமே சினிமாவில் சாதிக்க முடியல, என்ன காரணம்னு நினைக்கிறீங்க அதுக்கு?
இல்லை, நிறைய பேர் வந்துட்டாங்களேங்க. அந்த எனக்கு தெரிஞ்சு இந்த மித் வந்து பிரேக் ஆயிடுச்சு ஒரு லாஸ்ட் ஃபோர் ஃபைவ் இயர்ஸாக.
ஹீரோயின்ஸ் இப்போ பிரியா பவானி சங்கராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து சூப்பராக கொடி கட்டி பறந்துட்டு இருக்காங்களே. இப்போ தமிழ் நடிகைன்னு சொல்லி பார்த்தா பிரியா பவானி சங்கர் தான் டாப்பில் இருக்காங்க. வேறு ஸ்டேட்லேருந்து வர நடிகை, வேறு தமிழ் நடிகைன்னு சொல்லி பார்த்தா அவங்க வந்து கா விஜய் டிவியில் ஏதோ ஒரு காதல், கா கல்யாணம் முதல் காதல் வரைன்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் ஒரு பெரிய பிரேக். அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்துட்டாங்க. ஃப்ரம் சீரியல்லேருந்து நிறைய பேர் வந்துட்டாங்க. விஜய் சேதுபதி சீரியல்லேருந்து வந்தால் தான், ஆடுகளம் நரேன் சார் சீரியல்லேருந்து வர வந்த ஒரு ஆள், எம்எஸ் பாஸ்கர் சார் சீரியல்லேருந்து வந்தார், சின்ன பாப்பா பெரிய பாப்பால அவர்லாம் அப்போ நான் சின்ன வயசில் பார்த்துருக்கேன். அவர் சிவாஜியில் தான் ஓரளவுக்கு அப்போ தான் வந்துட்டுருக்காரு. அவர் இப்போ பார்க்கிங்கில் கலக்கிட்டு இருக்கிறத பார்த்தா என்ன பெரிய ஒரு ட்ராவல். ஸோ சீரியல் டு சினிமாங்கிறது இப்போ அந்த மித் பிரேக் ஆயிடுச்சு ஆக்சுவலாக. ஈவன் ஆடிஷன் போகும்போது சீரியல் ஆர்டிஸ்ட்டாக வேணான்னு சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஓல்ட் ஸ்கூல் டைரக்டர் அந்த மாதிரி ஆட்களாக வேணால் இல்லை இருக்கலாம். இப்போ ஆடிஷன் போகும்போது சீரியல் ஆர்டிஸ்ட்னா கன்சிடர் பண்ணுறாங்க. போஸ் வெங்கட் சார் வந்துட்டார், நிறைய பேருங்க, நிறைய பேர் வந்துட்டார்.
சினிமாவில் வந்து நல்ல நல்ல கேரக்டர் ஆர்டிஸ்ட் பண்ணவங்க எல்லாருமே இப்போ சீரியலில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
அப்போ தமிழ் சினிமாவுக்கு வந்து இந்த கேரக்டர் ஆர்டிஸ்ட்ன்ற விஷயமே இப்போ தேவைப்படலைன்னு எடுத்துக்க முடியுமா?
இல்லை அப்படி இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து கே அந்த சினிமாவில் ஒரு பெரிய ட்ராவல் பண்ணி முடிச்சிட்டாங்கல்ல. சினிமாவோட வாய்ப்பு தொடர்ந்து போகிறது. இப்போ சீரியல்னால் அப்படி இல்லை, நீங்கள் கமிட் ஆகிட்டிங்கன்னா வந்து ஒரு ஆஃபீஸ் போகிற மாதிரி அடுத்த ஒரு ஒன் இயர்க்கு வந்து போயிட்டே இருக்கலாம். சினிமாவில் நடிச்சிட்டும் பண்ணலாமே. இப்போ மாரிமுத்து சார்லாம் பண்ணார் இல்லையா? மாரிமுத்து சார் வந்து சினிமாலே பீக்கில் தான் இருந்தார். அப்போது ஜெயிலர் இல்லாமல் நிறையா படங்களும் பண்ணியிருக்காரு கேரக்டர் ஆர்டிஸ்ட்டாக. சினிமாவில் நல்ல பேர், நல்ல பிஸியாக இருந்த ஒரு ஆள். பட் சீரியலில் அவருக்கு நல்ல கேரக்டர் கிடைக்கும் போது வந்துட்டார். நீங்கள் சொன்னது ஓகே. முந்திலாம் பார்த்தீங்கன்னா ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் வருவாங்க. இது வந்து செகண்ட் ரவுண்ட் மாதிரி அவங்களுக்கு. ஏன்னா அதை அது ஃபாலோ பண்ணணும், அது ஒரு பெரிய ட்ராவல். சீரியல்லாம் அப்படி இல்லை, வீட்டுக்குள்ளேயே எடுப்பாங்க, ஈஸியாக முடிஞ்சிடும். சினிமாவிலும் கஷ்டப்பட வேணாம். சினிமாவில் வெயிலில் ஓடணும் ஆடணும் அந்த மாதிரிலாம் இல்லை. எந்த கேரக்டர் ஆர்டிஸ்ட் இருந்தால் கூட கிராமத்துக்கு கூப்பிட்டு போவாங்க. சீரியல் வந்து கொஞ்சம் சேஃபாக எடுப்பாங்க. அந்த இது இப்போ முடிஞ்சிருச்சு. அப்படியும் வர்றாங்க. மாரிமுத்து சார் மாதிரி அவர் பிஸியாக இருக்கும் போதே சீரியலும் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வந்துருச்சு. இப்போ கொஞ்சம் மாறிடுச்சு, நிறையாவே மாறிடுச்சு. Cinema to serial, serial serial to cinema.
Sir, கடைசியாக ஒரு கேள்வி. எப்போவாவது வந்து ஒரு ரஜினி படத்தில் ஒரு சின்ன கேரக்டர் கிடைச்சா கூட போதும், நான் எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடிடுவேன்னா கண்டிப்பாக விட்டுட்டு ஓடிடுவீங்களா?
ஆ ஓடுவேன் கண்டிப்பாக. என்னங்க, நான் கன் ஐ மீன் கன்வின்ஸ் பண்ணுவேன். அப்படி கேரக்டர் கிடைச்சா நான் சீரியலில் மற்ற ப்ராஜெக்ட்லாம் கன் கன்வின்ஸ் பண்ணுவேன் கண்டிப்பாக. விட்டுட்டு விடு நீங்கள் சொன்ன மாதிரி விட்டுட்டு தான் ஓடுவேன். அது எப்படி அது எப்படி ஓடாமல் எப்படி இருக்க முடியும்? இல்லை எனக்கே தோணும் லால் சலாம் போயிருக்கலாம் அப்படின்னு. எனக்கு லால் சலாம் வந்து அந்த ஏடிஸில் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒருத்தர் இருந்தார். பட் சி நான் போகாம விட்டேன். போயிருந்தால் இப்போ எனக்கு பார்க்கும்போது ஆடியோ லான்ச்லாம் பார்க்கும்போது அப்படியே சே மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு தோணுது. பட் பரவாயில்ல, தலைவர் தொடர்ந்து நடிச்சிட்டு இருக்காரு. ஒன் செவன்ட்டி ஒன் இல்லாட்டி ஒன் செவன்ட்டி ஒன் டூவில் எப்படியாவது உள்ளே போயிடுங்கிற தாட் இருக்குது, போயிடுவேன்.
Thank you sir. இவ்வளோ நேரம் வந்து அழகாக பொறுமையாக நிதானமாக வந்து பதிலளிச்சிங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய எல்லா விஷயங்களும் சக்ஸஸ் அடையணும்னு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம மீண்டும் வந்து தொடர்ந்து பயணித்து தான் இருக்க போகிறோம். மிக்க நன்றி சார், மிக்க நன்றி.
Thank you.
ஆடைகள் என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான். பண்டிகை என்றால் வேலவன் ஸ்டோர்ஸ் தான். விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.